Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சாரணை கீரை பறித்து துவையல் செய்ய போகிறோம். அப்படியே அந்த கீரையில் இருக்க நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். எல்லா இடத்துலையும் நீர்நிலையில் நிறைய இருக்கும். கடையில் பார்த்திங்கன்னா இது விற்காது. வாங்க பறிக்கலாம். இதை மாதிரி நல்லா கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். எல்லா வயல் வரப்பு எல்லாத்துலேயும் களை மாதிரி இதை பிச்சு போட்டுருவாங்க. ஆனால் இந்த கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நல்ல சிறுநீரகத்தை பலப்படுத்துகிற தன்மை இந்த கீரையிலையும் மூக்கிரட்டை கீரையிலையும் நிறைய இருக்குது. நல்லா துளிராக இது மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி போட்டு கடைஞ்சி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இதை வதக்கிட்டு நம்ம தோலோட உளுத்தம்பருப்பு இருக்குது பாருங்கள், அதை வறுத்துட்டு துவையல் மாதிரி செய்தாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் துவையல் தான் செய்ய போகிறேன். செய்யும் பொழுதே இந்த கீரையில் இருக்க மருத்துவ பயன்கள் என்னென்ன அதையும் பார்ப்போம். ஒவ்வொரு கீரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெயர்கள் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் இருக்கும். சாருவலக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்களில் இந்த சாரணக்கீரையை சொல்லுவாங்க. உங்கள் ஊர்களில் இந்த கீரைக்கு என்னென்ன பெயர் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு கீரைக்கும் என்னென்ன பெயர் ஒவ்வொரு ஊரில் இருக்குன்னு எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. இதை மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டுட்டு உளுத்தம்பருப்பு இருக்குது பாருங்கள், அதோட கொஞ்சம் புளியை வச்சு வதக்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி துவையலுக்கு சிம்பிளாக பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்காக நான் துவையல் மாதிரி செய்கிறேன். எப்பயுமே நீங்கள் துவையலுக்கு இதை மாதிரி தோல் உளுந்து எடுத்து வறுத்துக்கோங்க. கீரை நல்லா வதங்கின பிறகு வெங்காயம், தக்காளி இதையும் போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகா போதும். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சமாக அரை முடி தேங்காய் போட்டு பண்ணிங்கன்னா சட்னி மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட நிறுத்திட்டோன்னா நமக்கு ஒரு துவையல் மாதிரி இருக்கும். கஞ்சிக்கு, கூழுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் இதை துவையல் மாதிரி செய்து சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் நல்ல ஒரு செக்கு நல்லெண்ணெய் போட்டு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். எளிமையாக ஒரு பொருள் கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்க மாட்டோம். அதோட என்னென்ன குணங்கள் அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க மாட்டோம். களை மாதிரி பிச்சு எறிஞ்சிடுறோம். இருந்தாலும் இந்த கீரைக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. பாஸ்பரஸ், இரும்பு சத்து, அடுத்தது முகம் நல்லா பருக்கள் இருக்குன்னும் போது இதை போடும்பொழுது முக பருக்கள் பார்த்திங்கன்னா போயிடும். ஈரல் நோய், நல்லா ஈரலை பலப்படுத்துகிற தன்மை இந்த கீரைக்கு அதிகமாகவே இருக்குது. பல் நோய் இருக்குது, பல் பலவீனமாக இருக்குன்னா அவங்க இந்த கீரை எடுத்துக்கும் பொழுது ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி, அடிக்கடி சளி பிடிக்குதா இந்த கீரை எடுத்துக்கிட்டால் இம்யூனிட்டி பவரை பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுது. என்ன இந்த கீரை கடையில் கிடைக்காது, எங்கன்னா பார்த்திங்கன்னா கிராமங்களில், அடுத்தது சாலை ஓரங்களில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சமாக இதை ஒரு கொடி மாதிரி தரையிலேயே படர்ந்துருக்கும். எடுத்துகிட்டு வந்து உங்கள் தொட்டியில் வச்சுட்டிங்கன்னா அழகாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி பிளான்ட் மாதிரி கீழே மேலே எல்லாமே வளர்ந்துருக்கும். வீட்டில் தொட்டியில் வச்சு அப்பப்போ பறிச்சுட்டே இருந்திங்கன்னா அழகாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த கீரை கடையில் கிடைக்காத ஒரே காரணத்தால் நிறைய பேர் இதை சமைக்கிறது இல்லை.
ஆற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இதை மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ருசி நல்லாயிருக்கும். இதை நீங்கள் டிஃபனுக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இந்த பிளான்ட் உங்களுக்கு எங்கே கண்ணில் பட்டாலும் சாலை ஓரத்தில் கண்டிப்பாக இருக்கும். நல்லா வேரோட பிடுங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி செய்யுங்க. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இந்த கீரையில் கிடைக்கும். நல்லா நம்ம புளி போட்டு இந்த கீரை போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு கடைஞ்சாலும் சூப்பராக இருக்கும். துவரம் பருப்பு போட்டு பருப்பு கீரை மாதிரி கடைஞ்சாலும் நல்லாயிருக்கும். துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். நிறைய விதத்தில் இந்த கீரையை பயன்படுத்த தவறாதீங்க. இம்யூனிட்டி பவர் தான் இப்போ இருக்க சூழ்நிலையில் குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி தேவைப்படுது. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ நம்ம மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றினாலும் சுற்றிக்கலாம். இல்லை நல்ல ஒரு அம்மிக்கல்லில் நீங்கள் அரைச்சிட்டு போட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சம் கொர கொரன்னு மிக்சியில் ஒரே ஒரு சுற்று சுற்றி இதை போட்டு தாளித்து எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக வகை வகையாக கீரைங்களை தேடி தேடி சாப்பிடுங்க. ஒவ்வொன்றுத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சத்து ஒளிஞ்சிட்ருக்கும். நம்ம வீட்டுக்கு கீரைக்கரமாக கொண்டு வர அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை இதையே ரொட்டீனாக எத்தனை தடவை தான் சாப்பிடுவீங்க? ஸோ மார்க்கெட்டில் கிடைக்கிற கீரைகள் வகை வகையாக தேடி தேடி சாப்பிடுங்க. இதை மாதிரி எங்கன்னா நமக்கு கண்ணில் படுற கீரையை வீட்டுக்கு கொண்டு வந்து தொட்டியில் வளர்த்து அதை நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா சில கீரை பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு சாலை ஓரத்தில் நிறைய இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து வேரோட தொட்டியில் வச்சு சாப்பிடுங்க, எந்த தப்புமே இல்லை. அடுத்தது நம்ம பிரண்டை துவையல், அதில் இருக்க நன்மையை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அடுத்ததாக மார்க்கெட்டில் கிடைக்கிற இன்னொரு கீரை பார்க்கும்பொழுது வல்லாரக்கீரை. இது இப்போ நிறைய இடங்கள்ல கிடைக்குது. இதை எடுத்து நம்ம துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். வதக்கிட்டு நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் நெய் போட்டு வெல்லம் போட்டு ஒரு லேகியம் மாதிரி கிண்டி வச்சிட்டோன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அந்த லேகியம் வீட்டிலையே செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும்பொழுது ஒரு அல்வா பதத்துக்கு இருக்கும்.
எல்லா வகை கீரைகள்லையும் சத்து இருக்குது. அதே மாதிரி வாத நாராயண கீரை இது பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சத்துக்களை நரம்புகளுக்கு கொடுக்கக்கூடியது. துவையல் சாப்பிட்றோமோ, மசியல் சாப்பிட்றோமோ, சட்னி சாப்பிட்றோமோ எல்லாமே நல்ல ஒரு சத்தை கொடுக்கும், டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு. இதை நம்ம நல்லா நிழலில் காய வச்சு இதை மாதிரி மொறு மொறுன்னு வறுத்துட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு இட்லிக்கு இட்லி பருப்பு பொடி இதை நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி குழச்சிட்டு அந்த பொடியை தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவரையும் யாருமே இந்த கீரையை வச்சு ஒரு இட்லி பொடி செய்திருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம வாத நாராயண கீரை இதை வச்சு ஒரு இட்லி பொடி செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. மருத்துவ பயன்கள் சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே நல்ல ஒரு மருத்துவ பயன் தரக்கூடியது தான் வாத நாராயண கீரை. இந்த கீரையில் பருப்பு பொடியான்ட்டு கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க.
இதில் எப்படி செய்யறது, இதோட மருத்துவ குணம், அதை தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய கீரை வகைகளை நம்ம வித்தியாச வித்தியாசமாக சுவையாக செய்து சாப்பிட்லாம். அதை தான் தொடர்ந்து வர பதிவுகளில் பார்க்க போகிறீங்க. அந்த பதிவை பார்க்குறதுக்கு Viji Thiags சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.